ரஜினி படத்துல ஒரு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு ரஜினி ரிப்பீட் பண்ணுவாப்ல திருப்பி நடுவுல ரிப்பீட்டு அழிம்பாங்கல ஆமா அந்த மாதிரி பிரதமர் மோடி பல்வேறு இடங்களிலையும் போய் பிஜேபி ஆட்கள் ரிப்பிட்டு அப்படின்னு சொல்றப்ப அதே ஸ்பீச் தான் திரும்ப பேசிக்கிட்டு இருக்காரு ஆமா அந்த நாலு வார்த்தை பேசுறீங்க திரும்ப திரும்ப பேசுறீங்க திரும்ப திரும்ப பேசுறீங்க வரே இருக்கு திரும்ப பக்கம்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அதனால வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்த புதுசா ஒண்ணு பேசியிருக்காரு ஆமா புதுசா ஒண்ணு பேசியிருக்காரு ஓ சரி அது என்னங்கிறத ஷோக்குள்ள பாத்திரலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் ஷோ நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி நான் உங்கள் வருண் ஓகே ஷோக்குள்ள போயிடலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் ஷோ நம்ம செய்திகளை லைவ்ல பாத்துருக்கோம் நியூஸ் அப்டேட் ஆன லைவ்ல வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம் எலெக்ஷன் லைவ் பார்த்துட்டு இருக்கோம் ஒருத்தர் ஓட்டிங் லைவ் பண்ணிருக்காரு அதுவும் குஜராத்ல இருந்து ஓ குஜராத் மாடல் இதுலயும் வந்திருக்காங்களா சேர்த்துக்கலாம் இதுலயுமே யார் அப்படின்னா விஜய் பதோர் அப்படிங்கிற லோக்கல் பாஜக பிரமுகருடைய மகன் தான் விஜய் பதோ ஓகே எல்லாத்தையும் பதற அடிச்சிக்கிற மாதிரி ஒரு காரியம் பண்ணியிருக்காரு பதறாவும் ஒரு காரியம் பண்ணியிருக்காரு இன்ஸ்டாகிராம் லைவ்ல போட்டிருக்காரு ஓஹோ லைவ்ல போட்டுட்டு அங்க இருக்கிறது எல்லாத்தையும் லைட் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு எந்த தொகுதினா தோஹத் தொகுதியில பிரதாம்பூர் வாக்குச்சாவடியில இந்த விஷயத்த பண்ணியிருக்காரு அந்த வாக்குச்சாவடிகளை போறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம் லைவ ஆன் பண்ணிட்டு எல்லாரும் எங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க நம்ம ஓட்டு போனோம் புரியுதா அப்படிங்கிற மாதிரி லோக்கல் தாதாலாம் பேசுவாங்களே அந்த மாதிரி பேசிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் மிரட்டிட்டு பரவாயில்ல குஜராத்தி கூட நீங்க கத்துக்கிட்டீங்க போலயே அப்படிலாம் கொஞ்சம் அப்படியே பேசிட்டே போறாரு அப்படியே பேசிட்டு போய் வந்து பூத்துல வந்து நிக்கிறாரு அந்த இடத்துல அதுக்கப்புறம் பாஜக வாக்களிக்கிறாரு பிறகு ரெண்டு ஓட்டு போடுறாரு

எப்படி அப்படின்ட்டு கல்ல ஓட்டு வேற போட்டுருக்காரு ஆமா அப்ப வந்து அவரை புடிச்சு உள்ள போடணும் இப்ப வந்து புடிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்துட்டு இருக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பண்ணிட்டாங்க ஏன்னா நேத்துதான் பார்த்தோம் மாப்பிள்ள வந்து ஒரு வாகனத்துல போய்கிட்டு இருந்தப்ப நாலஞ்சு இவிஎம் மிஷின் எரிஞ்சிருக்கு ஒருத்தர் என்னடா போய் கல்ல விட்டு லைவ்லயே டெலிகாஸ்ட் பண்ணி வந்து போட்டிருக்காரு ஆமா இதெல்லாம் தேர்தல் ஆணையம் லைவ்ல பாக்கலனாலும் பின்னாடியாவது பார்த்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம் இப்பதான் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க சரி இன்னொரு பக்கம் இவர் லைவ் போட்டாரு இன்னொருத்தர் ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்புறம் அப்லோட் பண்ணிருக்காரு அவர் யார் யார் அப்படின்னா அவரும் பாஜக லோக்கல் தலைவர் அவர் போபாலில் உள்ள வினய் மெஹர் அப்படிங்கிறவர் இவர் பாஜக நிர்வாகியாக இருக்கார் இவர் தன்னோட மகனையே வந்து பூத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு கூட்டிகிட்டு போயிட்டு இவர் கையில் மையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறாரு வீடியோ எடுத்து பையனை வந்து ஓட்டு போட சொல்லிவிட்டு அதில் விவிபேட்டில் இவங்க கட்சி சிம்பல் வரதெல்லாம் வீடியோ எடுத்துருக்காரு எல்லாரும் ஓட்டு போடுங்கன்னு அங்கேருந்தே வந்து சொல்லி அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறாரு இப்போ இதுவுமே இந்த வீடியோவும் வைரல் ஆகியிருக்கு இதையுமே வந்து எல்லாரும் டேக் பண்ணிகிட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையத்துக்கு உம் பண்றாங்க குழந்தையார ஓட்டு போட வைக்கிறாங்களா உபியில சில இடங்கள்ல இஸ்லாமியர்களை வாக்குச்சாவடி சம்பல் அப்படிங்கிற தொகுதி பிஜேபி ஆட்கள் போலீஸ் தடுத்திருக்காங்க அது பிஜேபி ஆட்கள் வராதுங்க அங்க வந்து பிஜேபி கவர்மெண்ட் நினைக்கிறேன் சரி அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சம்பல் தொகுதியில நிறைய இஸ்லாமியர்கள் வாக்குள்ள ஒரு நாடாளுமன்ற தொகுதி அந்த தொகுதியில பூத் எண் ஒன் எயிட்டி ஒன் எயிட்டி டூ எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர் இந்த நான்கு பூத்துலயும் வந்து இஸ்லாமியர்களை விரட்டி அடிக்கிறாங்க ஒரு சில பூத்துல இப்போ இப்ப இதை வச்சு லட்டி வச்சு போலீஸ் வந்து விரட்டி அடிக்கிறாங்க ஒரு சில பூத்தில் அவங்களோட ஆதார் கார்டு செல்லாது இது ஃபேக்கு நீங்கள் இந்தியன் சிட்டிசனே இல்லைங்கிற மாதிரி பேசி அவங்களாம் திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க ஒரு இஸ்லாமியர் அவர் வந்து தாடி வச்சுட்டு போயிருக்காரு அதை பிடிச்சி இழுத்துருக்காங்க போலீஸ் வந்து இழுத்துட்டு அவரோட ஆதார் கார்டெலாம் பிடிச்சி தூக்கி எறிஞ்சிருக்காங்க இந்த சம்பவங்கள்லாம் வீடியோவாகவும் பதிவாயிருக்கு இதை தட்டி கேட்குறதுக்காக போயிருக்காரு சமாஜ்வாடி கட்சியோட வேட்பாளர் ஜியாவுர் ரஹ்மான் அவரையும் வந்து பிடிச்சி தள்ளுறாங்க அந்த வீடியோ காட்சிகளும் பதிவாயிருக்கு இதையும் எலெக்ஷன் அட்டாக் பண்ணி எல்லா எதிர்கட்சிகளும் இருக்காங்க வாக்களிக்கிறது எல்லாருடைய சூரத்துல பறிச்சிட்டாங்க அந்த தொகுதி மக்களுக்கு வாக்களிக்க உரிமை வந்து போயிருக்கு கிடையாது இப்ப பல தொகுதியில வாக்களிக்கிறவன் வந்தா கூட மிரட்டப்படுறாங்க அச்சுறுத்தப்படுறாங்க டீ செய்யப்படுறாங்கன்னா தேர்தல் ஆணையம் மிதுகா நடவடிக்கை எடுக்குமாங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு சரி அப்புறம் இன்னொன்று என்னன்னா இந்த ஊபியிலயும் சரி குஜராத்திலயும் சரி வாக்கு செய்தும் கம்மியா இருக்குங்கிறாங்க போன தேர்தல விட இந்த தேர்தல் ரொம்ப கம்மியா இருக்குன்னு தான் வந்து சொல்றாங்க தரவுகளோட வந்து வெளியாயிருக்கு அது வாக்கு சதவீதம் வந்துருச்சா ஒரிஜினல் வாக்கு சதவீதம் பத்தொன்பதுல இதே தொண்ணூத்தி மூணு தொகுதிகளில் எவ்வளவு வாக்குப்பதிவு வந்து போல இருந்ததுன்னா அறுபத்தி ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதம் கிட்டத்தட்ட மூணு சதவீதம் வந்து இருக்கு இதே ஊபில பத்து தொகுதிகள் வந்து தேர்தல் நடந்திருக்கு அந்த பத்து தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பத்தி ஏழு புள்ளி மூணு நாலு சதவீதம் இதே ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல அறுபது சதவீதம் வந்து போலாயிருக்கு குஜராத்தில் இருபத்தஞ்சு தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடந்த தேர்தல் இருபத்தஞ்சு தொகுதிக்கு ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம் ஐம்பத்தி எட்டு சதவீதம் கிட்டத்தட்ட ஐம்பத்தொன்பது சதவீதம் கூட வச்சுக்கலாம் அதை இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் இப்போ அது வந்து அஞ்சு சதவீதம் வந்து கம்மியாயிருக்கு எல்லா இடங்களையும் கம்மி இருக்கு ஏன் தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வு ஏற்படுத்தலையா வந்து சொன்ன மாதிரி வர எப்படி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும் அதுவும் மூணு நாலு பர்சன்ட் தானே சொல்றீங்க அதிகரிச்சு அதுதான் போடுறாங்களே அஞ்சு சதவீதம் வரை அதிகரிச்சு எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஆணையமாவது நடவடிக்கை எடுக்கணும்

ராகுல் காந்தி தான் இளவரசனும் குறிப்பிடுவார் அவரு ஏன் டெம்போல பணம் வாங்குறாரா பதில் சொல்லுங்க புடிஞ்சாது மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு உடனே ராகுல் காந்தி கூட அனைத்து மகாத்மா காந்திஜி முன்னாடி அந்த போட்டோக்கு முன்னாடி உட்காந்து எக்ஸ் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காரு பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு ஏன் மோடிஜி நீங்க வந்து பயந்துட்டீங்களா அதானி அம்பானி உங்களுக்கு வந்து டெம்போல அந்த வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால மற்றவங்களும் அந்த பழியை தூக்கி நீங்க வந்து போடுறீங்களா ஆனால் டெம்போல எக்ஸ்பீரியன்ஸ் ஓன்லி பாண்டு அப்படின்ற அவர் திரும்ப அப்புறம் வந்து என்னன்னா பிஜேபியோடைய ஓட்டுநர் உதவியாளருங்கிறது யாருங்கிறது நாட்டு மக்களுக்கே தெரியும் நீங்கள் வந்து ப பதட்ட முடியாதீங்க ரொம்ப பய பயப்படாதீங்க ஏன்னா உங்கள்கிட்ட தான் இடி ஐடி சிபி எல்லாமே இருக்கு அதை வச்சு விசாரிங்க நீங்கள் பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க முடிஞ்சா அவங்க வீட்டில் போய் சோதனை இடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அது பயங்கரமா நடமாச்சு ஆமா அது மட்டும் இல்லாமல் நான் திரும்பியும் சொல்கிறேன் அம்பானி அதானி கிட்ட நீங்க அவங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரி வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தீங்க நான் வந்து மக்கள் எல்லாருக்கிட்டையும் மக்கள் எல்லாரையும் லட்சாதிபதி ஆக்குவேங்கிற மாதிரி திரும்பியும் சொல்லியிருக்காரு அம்பானி அதானிய அதுலயும் வந்து பேசியிருக்காரு அந்த விஷயத்தில் ராகுல் காந்தி இன்னொரு பக்கம் கார்கே என்ன சொல்கிறார்னா அந்த மாதிரி பிரதமர் நாட்காலி வந்து ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு அந்த பயத்தில் தான் இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காரு ஏன்னா நண்பர்கள்லாம் எப்போதுமே நண்பர்கள் அல்லங்கிறத ப்ரூவ் பண்ணுறாரு இப்போ வந்து மூன்றாவது கட்டம் தேர்தல் முடிஞ்சோன்னே நண்பர்களையே தாக்க ஆரம்பிச்சிட்டாரு மோடி அப்படின்ட்டு இருக்காரு தேர்தல் ரிசல்ட்டும் அப்படி தான் இருக்குன்றாரு ஏன்னா கடந்த பத்து வருடங்களாக அம்பானி அதானியை பற்றி வாய்த்திருந்ததே கிடையாது பிரதமர் மோடி இடன்பர்க் அறிக்கை வந்து அதானியை பத்தி மோடியை பத்தி எல்லாருமே கேள்வி கேட்டாங்க நாடாளுமன்றத்திலே கேள்வி கேட்டப்ப மோடி வந்து அமைதியா தான் இருந்தாரு இடம்பெட அறிக்கைக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாது பன்னாட்டு பண்ற சதிங்கிற மாதிரி பிஜேபியோட அமைச்சர்கள் பேசினா கூட மோடி அதான வார்த்தையை உச்சரிக்கல ஆனால் தேர்தல் வந்த உடனே வந்து அதானிட்டு நீங்க பணம் வாங்கிட்டீங்களா அப்படின்னா இவருக்கு பணம் வரல சந்தேகம் காங்கிரஸ் இருக்கு ஆமா அப்போ ஆட்சி மாற்றம் வரப்போகுதுன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க ஏன்னா இன்னைக்கு வந்து ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை வந்து கடும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறதா செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு ஏன்னா ஆட்சி மாற்றம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து பங்குகள் எல்லாம் போட்டுருப்பாங்களா முதலீடு இருப்பாங்களா முதலில் எல்லாம் திரும்பி வாங்கிட்டு இருக்காங்களாம் ம் அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கிறதுனால காங்கிரஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து பங்குகளை திரும்ப கொடுத்துட்ருக்காங்கன்னு நீங்கள்ல கம்ப்ளைண்ட்லாம் இப்போ வந்து வாபஸ் வாங்கிட்டு இருக்காங்களாம் மேற்கு வங்கத்துல அந்த காளி விவகாரம் அங்கே வந்து திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் லோக்கல் தலைவர் ஒருத்தர் எல்லா பெண்களுக்கும் பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு சொல்லி அவர் மேலே வழக்கெல்லாம் போட்டாங்க பாலியல் வன்கொடுமை வழக்கு அது மூன்று பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை வழக்கு அவர் மேலே கொடுத்துருந்தாங்க அதில் ஒருத்தங்க இன்னைக்கு வாபஸ் வாங்கியிருக்காங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாஜககாரங்களாம் என்னை வற்புறுத்தி இந்த புகார கொடுக்க வச்சிருக்காங்க அவங்க என்கிட்ட ஒரு வெத்து பேப்பரை கொடுத்தாங்க அதுல சைன் பண்ண சொன்னாங்க நான் வந்து சரி ஓகேன்ட்டு சைன் பண்ணேன் எதுக்குன்னு கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா இப்ப பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அந்த வீடு கட்டும் திட்டத்துல எனக்கு வீடு வாங்கி தரேன் அப்படின்னு தான் சைன் வாங்கினாங்க அந்த சைனை வாங்கிட்டு அதுல வந்து கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டாங்க எழுதுனதுக்கு அப்புறம் என்னை வற்புறுத்தி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் இந்த மாதிரிலாம் சொல்ல வச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல இப்ப புகார் கொடுத்துருக்காங்க பாஜக நிர்வாகிகள் மேல மீதி ரெண்டு பேரும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க இடையில ஒரு வீடியோ வேற வைரல் ஆயிட்டு இருக்கு மேற்குவங்க முழுக்க அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த பகுதி மக்கள் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து பேசுகிறாங்க ஒரு யூடியூப் சேனல் மாதிரி ஒருத்தர் போய் கேட்குறாரு அவர் வந்து என்ன அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பாஜக மாநில தலைவர் சுவேந்து அதிகாரி அவர் சொன்னதன் பேரில் அவரோட எல்லாம் வந்து தான் இங்கே பேசி எங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க சொன்னாங்க எங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாதுன்னு அதில் சொல்கிறாங்க அந்த வீடியோவை வச்சு இப்போ தேர்தல் ஆணையத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் புகார் கொடுத்துருக்காங்க அது ஏஐயில் பண்ணது அப்படின்னு பாஜக காரங்க சொல்லிட்டு ஏஐயில் கிராமத்துறையும் பண்ண முடியும் ஆமாம் அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சுங்க நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க பட்டு இதெல்லாம் வந்து ராமர் கோயிலெலாம் திறந்துருக்காங்க ராமர் வந்து எப்பயுமே உண்மையை சொல்கிறவர் தான் உண்மைக்கு மாறாக ஒரு சின்ன கடுகளோடு ஒரு சுமதி கிடையாது ஆனா ராமரை கும்பிட்டுட்டு பல பேர் இப்படி அதுவும் அந்த சுவேந்து அதிகாரி வந்து ரொம்ப க்ளோஸ் சைடா இருந்தவர் இவங்களோட மம்தாவோட கவர்மெண்ட்ல முக்கியமான ஆளா இருந்தவர் அவர் அந்த பக்கம் தூக்கிட்டு இப்ப மம்தாக்கே ஆட்டம் காட்டிட்டு இருக்காங்க எனக்குன்னே வரைஞ்சு கேட்டி வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் இருக்காங்க ஒருத்தர் மேல சாம் பெட்ரோடா இவர் வந்து அமெரிக்கால இருந்து காங்கிரசுக்கு ஆதரவாகவும் ராகுல் காந்திக்கு ஆதரவாகவும் காங்கிரஸ்க்கு ஆதரவாக இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக ஆன்லைன் வழியாக பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு பிரச்சாரம் மேற்கொண்டு இருந்தாரு இப்ப நீங்க பிரச்சாரமே பண்ண வேணாம் உங்களுக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லைன்னு கார்க்க பதில் சொல்ற அளவுக்கு அது போயிருக்கு மோடி சில தினங்களுக்கு முன்னாடி இதே இந்த பேசின தான் பிரச்சாரங்களை பேசிக்கிட்டு இருந்தாருங்கிற அமெரிக்கால இருக்கு இது பல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் இந்தியா குறிப்பிட்ட ஒரு சொல்லல அதை வச்சுதான் எரும மாட மோடி பாத்துக்கலாம் ரெண்டு வச்சிருந்தீங்கன்னா புரிஞ்சிருவாங்க பிரச்சாரம் பண்ணாரு அப்பே காங்கிரஸ் என்ன சொன்னா எங்களுக்கு கருத்துக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டாங்க அந்த பேச்சை இப்ப நேத்த வந்து ஒரு பேட்டில சுந்தரனா இதே வந்து சாம இந்தியாவு நீ எடுத்துக்கோங்க அதனுடைய பன்முகத் தன்மை நீ வந்து பாருங்க ஈஸ்ட்ல இருக்கிறவங்க சைனீஸ் அந்த ஃபேஸ்ல இருப்பாங்க அதே மாதிரி வெஸ்ட்ல இருக்கிறவங்க அரேபியர்கள் மாதிரி இருப்பாங்க நார்த்துல இருக்கிறவங்க வெள்ளக்காரங்க மாதிரி வந்து இருப்பாங்க முகத்தோற்றங்கிறது சவுத்ல இருக்கிறவங்க தெற்குல இருக்கிறவங்க ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருப்பாங்க பன்முகத்தன்மை ஆனா எல்லாருமே சகோதர சகோதரியாதான் பழகிட்டு இருக்காங்கிற மாதிரி வந்து தோற்றங்களை வச்சு தோன் நிறத்தை வச்சு அவன் வந்து இருந்தாரு குறிப்பிட்டு பேசுனோடனே இது பயங்கர வந்து சர்ச்சையா இருக்கு இதையே மோடி வந்து எடுத்து பேசுறாரு இங்கே இந்த சந்தோஷ்காடி விவகாரம் அதே மாதிரி ரேவண விவகாரம் மணிப்பூர் மணிப்பூர் விவகாரம் எவ்ளோ பிரச்சனை நடந்தா கூட இங்க லோக்கல் மேட்டர் தெரிய மாட்டேங்குது அமெரிக்கா பாகிஸ்தான் அங்க எது நடந்திருந்தாலும் உடனே அவருக்கு தெரிஞ்சுட்டு உடனே எடுத்து பேசுறாரு தெலுங்கானால பிரதமர் மோடி வந்து பேசுறோம் பாத்தீங்களா தோல் நிறத்தை வச்சு இந்திய மக்களை இழிவுபடுத்துது காங்கிரஸ் இந்திய மக்கள் மீது காங்கிரஸ் அக்கறையே கிடையாது மக்களை எல்லாம் அவமானப்படுத்திட்டாங்க எப்பயுமே தமிழ் கலாச்சாரத்தை பத்தி பெருமையா பேசுற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்க தோல் நிறத்தை வச்சு அவமானப்படுத்திட்டாங்க இதை சாக்கா நீ காங்கிரஸ்ல இருந்து விடுபட்டு வருவீங்களா உங்களுக்கு நான் சவால் விடுக்கிறேன் உங்களுக்கு தெம்பு இருக்கா தில் இல்ல எனக்கு ஒரு டவுட் என்னன்னா அவங்க வந்து தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு சாம் பிட்ரோடா அப்ப ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்க கூடாதா மோடி என்ன சொல்ல தெரியல என்ன விஷயமா ஆமா அதுதான் எனக்கு புரியல பட் அது தேவையற்ற கருத்துன்னு நிறைய கண்டனம் வந்துட்டு இருக்கு சாம்பிட்ரோடாக்கும் இந்த நேரத்துல எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்காதிங்கன்னு காங்கிரஸ்ல உள்ளவங்களே வந்து இப்ப ராஜினாமா பண்ணிருக்காரு பண்றாரு இவர் கார்கே உடனடியாக எடுத்துக்கிட்டு அவருக்கு பல வேலைகள் இருந்தா கூட ஒரு ராஜினாமா தான் முதல்ல நான் ஆணையை எடுத்துக்கிறேன்னு சொன்னது மட்டும் இல்லாம இனிமே அயலக அணி தலைவர் கிடையாது சும்மா இருந்துக்கலன் இருக்காங்க இந்த கருத்துக்கும் காங்கிரஸ் கருத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க திமுகவும் அதே இதை வச்சு

இப்போ இப்படி நீங்க சொல்றீங்களேங்கிறதுதான் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு அதேதான் நேத்து வந்து அத்தை நியூஸு பெரியமா நியூஸ்லாம் பார்த்தோம்ல இன்னைக்கு சித்தப்பா நியூஸ் ஒன்னு வந்துருக்கு சித்தப்பா யாருப்பா அவரு யார் அவர்னா பிரஜ்வல் ரேவண்ணாவோட சித்தப்பா ஹெச்டி குமாரசுவாமி அவர்ட்ட வந்து கேக்குறாங்க பிரஜ்வல் ரேவண்ணா எங்கன்னு எனக்கு அவர் எங்க இருக்காருன்னு தெரியாது எனக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லன்ட்டாரு பிரச்சாரத்தில் இவர் தான் போய் என் மகன் மாதிரி இவருக்கு ஓட்டு போடுங்கன்னெலாம் கேட்டார் இப்போ தெரியாதுன்ட்டார் அதோட இன்னொன்று கேட்டிருக்காரு ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி நவீன் கவுடாங்கிறவர் இந்த வீடியோலாம் வெளியிட போறேன்னு சொல்லிட்டு தான் வெளியிடுறாரு அவரையும் இப்போ வரையும் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு காங்கிரஸ் கவர்மெண்ட்டை நோக்கி கர்நாடகாவில் ஓகே இங்கே சித்தராமையா வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு அவர் வந்தோடனே கேளுங்க இங்க ஒருத்தர் பதில் சொல்லியிருக்காரு காணொலியை வெளியிட்டதே இவர்தான் தான் குமாரசாமி தான் அவங்க அன்னை மேல உள்ள கான்ல வெளியிட்டிருக்காருன்னு அவரும் அப்படி பண்ணக்கூடிய ஆளுன்னு சொல்றான் சிடிஸ் எல்லாம் வெளியிட்டிருப்பாராம் ரகசிய ஆவணங்கள்லாம் வெளியிடுவாரா ஓகே அது கர்நாடகாவில் இருந்தவங்க ஏன் இந்த ஆடியோ வீடியோ மேல ஒரு கண்ணுங்கிறது தெரியல கர்நாடகா யாராவது போயிட்டு இருந்தாலும் அதே வேலையா வந்து பண்றாங்க பொதுவாக தான் வந்து சொல்றேன் அதே மாதிரி கர்நாடகா அந்த பெங்களூரு போலீஸ் வந்து ஜேபி பி நட்டாக்கு சம்மன் அனுப்பி நேரில் ஆஜரானு உத்தரவு வந்து போட்டுருக்காங்க அஞ்சு நாள் உங்களுக்கு டைம் கால பதினொன்று மணி ஆஜராகிருக்காங்க அது காரணம் என்னன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மேல குறை வச்சு பிஜேபி ஒரு ஒன்னமான பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க அந்த வீடியோ அடிப்படையில் அந்த ஆதாரத்தை வச்சுதான் நாங்கள் சம்மன் அனுப்பியிருக்கோம் இருக்காங்க அதே மாதிரி அந்த பிஜேபியோட சோசியல் மீடியா தலைவருக்கும் அனுப்பியிருக்காங்க ஓகே ஆனால் வந்து இதுதான் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல டெலிட் பண்ண சொல்லி எடுத்துட்டாங்க இருந்தாலும் அங்கே பெங்களூர்லேருந்து டெலிகாஸ்ட் ஆயிருக்குல்ல அதுக்காக நேராஜை விசாரிக்க போறாங்களா சரி சரி வாக்கு இயந்திரங்கள் ஸ்ட்ராங்குள்ள அந்த ஸ்ட்ராங் ரூம்ல கேமராக்கள் அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகி ஆஃப் ஆயிட்டு அது வந்து ஈரோடுல நடந்துச்சு அதே மாதிரி வந்து நீலகிரி தொகுதியில் நடந்துச்சு இப்ப விழுப்புரம் தொகுதியில அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில வச்சிருக்காங்க ஏற்கனவே நடந்துச்சு அங்க திரும்ப இப்ப நடந்துருக்கு என்னன்னா அங்க ஒரு அரை மணி நேரம் வந்து இந்த எட்டு கேமராஸ் வந்து ஆஃப் ஆயிருக்கு அப்புறம் வந்து சரி பண்ணியிருக்காங்க ஆனா இந்த தொடர்ச்சியா அது வந்து பருவநிலை மாறிட்டே இருக்காமா ஒண்ணு வெயில் அடிக்குது இப்ப மழை வேற நிறைய இடங்கள்ல பெய்யுது இல்ல தமிழ்நாட்டுல அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சாமா நம்மள மாதிரி அதுக்கும் வந்து கொஞ்சம் சூடாகி இதாச்சு இப்ப மழை பெய்து மண்டசூடாது அப்படிதான் விளக்கம் கொடுக்குறாங்க கேட்டா சரி ஓகே இன்னொன்று என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பத்மநாபபுரம் அந்த தொகுதியிலிருந்து பாஜகவோட எம்எல்ஏ போனார் முதல் பாஜக எம்எல்ஏ வந்து வேலாயுதம் தான் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல அவர் வந்து நேற்று மாரடைப்பு காரணமாக மரணம் முடிஞ்சிருக்கார் அவருடைய அந்த இறப்புக்கு பிரதமர் மோடி அமித்ஷா அவர்கிட்ட எல்லாருமே அஞ்சலி வந்து செலுத்தியிருக்காங்க இதுக்கு அவர் எம்எல்ஏ ஆனதுக்கு பிறகுதான் அங்கே பிஜேபி கட்சி கொஞ்சம் நேரமாக வளர்ந்தது அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க இப்போ என்னென்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மார்த்தாண்டம்னு ஒரு மார்த்தாண்டம் பகுதியில் ஒரு பாலம் இருக்காங்க இந்த பாலம் வந்து ஹெவியான ஒரு டேமேஜ் நடந்திருக்கு பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அந்த எம்எல்ஏ எம்பி ஆனதுக்கு அப்புறம் அந்த பாலம் வந்து கட்டப்பட்டது இருநூத்தி இருபது கோடி ஓகே அந்த பாலம் கட்டுறப்பவே வேணா வேணா எங்களுக்கு அப்படின்லாம் வந்து சொன்னாங்க அதே தான் கட்டிருக்காங்க அப்பவே பாலம் ஓப்பனிங் பண்றப்பாலம் அங்கங்க ஆடுதான் சாய் தான் உருளுதான் அப்படிங்கிற தான் இருந்துச்சு நிறைய குற்றச்சாட்டு கனரக இந்த எல்லாம் எப்படி இருக்குன்னு நீ ஃபீல் பண்ணலாமா அதிர் ஒண்ணு கொஞ்சமா அதிர்ந்து அதிருமாது இப்போ அந்த பாலத்தினோட உள்ள ஒரு பெரிய ஓட்டையே உணர்ந்துருக்கு ஓட்டை அப்படின்னா நீ பாலத்தை கீழே இருந்து பாக்கலாங்க ஓட்டையை ஓ அங்க இருந்து ஹாய் சொன்னா கீழே தெரியுமா அந்த மாதிரி தெரியும் இப்போ யாரும் நடவடிக்கையை வந்து எடுக்கவே இல்லை அங்க ஒரு ஆபத்தான போக்கு வந்து நிலவிக்கிட்டு இருக்கு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க அந்த மக்கள் வேணாங்கிற ஒரு பாலத்தையும் கட்டி விட்டுட்டு அதுலயும் ஓட்டையை போட்டு விட்டுட்டு ஓட்டையே விழுந்துருச்சு விழுந்து அப்ப அந்த கட்டிருப்பாங்களா அந்த நிறுவனத்துக்கு சரி பண்ண வந்து சொல்லணும் இப்போ ஆபத்து சூழல் நிறைய கணர வாங்கலாம் போச்சுன்னா பெரிய பிரச்சனை வேற வந்து சொல்றாங்க ஓகே ஆமா பிரச்சனை தான் ஒன்றாக எலெக்ஷன் முடிஞ்சு எங்க போனாங்க தெரியல ஆமா அவரையும் காணும் சரி பாலம்னு சொன்னீங்கல்ல இன்னொரு பாலத்துல இதே மாதிரி ஒரு ஓட்டர் இருந்திருந்தா பிரச்சனை சரியாயிருக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு ஓட்டர் இருக்க கூடாது இருக்கக்கூடாது ஆனா இருந்தாதான் அந்த பிரச்சனை சரியாகும் என்னன்னா கோவையில பெரிய நாயக்கம் பாளையத்துல ஒரு பாலம் கட்டியிருக்காங்க நம்ம ரோட்ல எல்லாம் வெள்ளம் போய் பார்த்திருப்போம் பாலத்து மேலேயே அந்த மேம்பாலத்து மேலேயே மழை வந்து உள்ள மாதிரி போயிட்டு இருக்கு இப்ப அந்த ஓட்ட இருந்துச்சுன்னா உள்ள போயிருக்கும்ல அதனால வந்து நூத்தி பதினஞ்சு கோடியில கட்டியிருக்காங்க அப்படி ஒரு லட்சணத்துல அந்த பாலம் வந்து கட்டியிருக்காங்க இல்லைன்னா நூத்தி பதினஞ்சு கோடி இருநூத்தி இருபது கோடி எல்லாம் கட்டுறாங்க ஆனா வந்து தரமான முறையில கட்டுறாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்வி ஆனா இத வச்சு ஒண்ணு பண்ணலாம் அங்க கோவையில மழைநீர் வடிகால் போடலாம் அதுல ஒரு நாலாயிரம் கோடி இறக்கலாம் பாருங்க இங்க பாருங்க எப்படி இருக்கு பாலம் எல்லாம் நம்ம முந்நூறு பாலத்தை பத்தி நம்ம பேசுவதுல பெருங்குளத்தூர் பாலம் ஆமா தாம்பரம் பெருங்குளத்தூர்ல இருந்து அந்த தாம்பரம் போகிற பாலம் அதில் வந்து நம்ம நேர்கள் நேரடியாக பார்த்தாங்க கார்த்திக்னு ஒருத்தர் நேரடியாக பார்த்து சொன்னார் அப்புறம் மாதேஷ்னு ஒருத்தர் வந்து நமக்கு மெசேஜ்லாம் அனுப்பிச்சிருந்தாரு அவங்க வந்து அந்த பாலத்தில் எப்போயும் நிற்க வைப்பாங்க போலீஸு ஆனால் வந்து இப்போ வந்து நிறுத்துறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது நீங்கள் பேசினதுக்கப்புறம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஷோ கிடைத்த ஒரு வெற்றி ஆமாம் அதனால் வந்து அது தொடர்ச்சியாக பண்ணணும் காவல்துறை சரி ஓகே அடுத்து மார்த்தாண்ட போலம் சரி செய்வாங்களாங்கிறத பார்க்கணும் கோயம்புத்தூர் போலம் சரி செய்வாங்களா பார்க்கணும் அப்போ பார்த்தோம்னா தொடர்ந்து மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து எல்லா ஏரியாவிலேயும் வச்சு நாங்கள் சரி செய்கிறோம் ஓகே கண்டிப்பாக தகுதி வாய்ந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபா வந்து குடுக்கறாங்க அரசு பள்ளியில படிக்கிற மாணவிகளுக்கு அரசு பள்ளியில அரசு கல்லூரியில படிக்கிற மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறாங்க இப்ப மாணவர்களும் கேட்டாங்கல்ல ஆஹ் என்னன்னா ஆறாவதுல பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஜூலை மாசத்துல இருந்து வழங்கப்படும் அந்த திட்டத்துக்கு பேரு தமிழ் புதல்வர் முதல்வா முதல்வாழ் முதலமைச்சர் வந்து கூப்பிடுறாரு அரசு மாணவிகளை படிச்ச மாணவர்கள் ஆனா நல்ல ஒரு ஸ்கீம் தான் அது ஆமா சிறப்பான திட்டம் தான் இன்னொரு விஷயம் என்னன்னா முதல்வர் வந்து நேத்து வேலூர் சிஎம் சி மருத்துவமனைக்கு போயிருந்தாரு அங்க வந்து தன்னோட அண்ணன் மகன் மூக்க அழகிரியோட மகன் துரை தயாநிதி சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு மார்ச் பதினாலாம் தேதியில இருந்து அவர் வந்து பார்த்து நலம் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு ஏற்கனவே தேர்தல் அப்ப அங்க பிரச்சாரத்துக்கு போனப்ப போயிருந்தாரு அப்ப அவசரமா வந்துட்டதுனால இப்ப நிதானமா போய் பார்க்கணுங்கிறதுக்காக ஓகே சீர் சீரகுணமும் வரட்டும் இன்னொன்னு என்னன்னா இந்த ஏர் ஏர் இந்தியா ஏர் இந்தியா ஊழியர்கள் சிக்லீவ் போட்டு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க ஆமா அதில் சிக்லீவே எப்படி ஊதுறாங்கன்னு ஊதுறாங்கலாம் கொடுக்கல இவங்களாக எடுத்துக்கிட்டாங்க அதாவது ஏர் இண்டியா டாடா நிறுவனத்துக்கு போயிடுச்சு ஏர் இண்டியாவோட துணை நிறுவனம் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஃப்ளைட்ஸ் வீக்லி போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க அதில் வந்து நேற்று வந்து முந்நூறு பேர்கிட்ட வந்து சிக்லீவ் எடுத்திருக்காங்க அங்கே கே க்ரூ மெம்பர்ஸ் அந்த கேபின் க்ரூ மெம்பர்ஸு அதனால ஒரு நூறுக்கும் மேற்பட்ட ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க இது ஏன் அப்படின்னா ஏர் இண்டியாவுக்கும் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் அந்த ரெண்டு நிறுவனத்துக்கும் எங்களுக்கு நாங்களும் அதே வேலை தான் பார்க்குறோம் ஆனால் எல்லா விஷயத்துலையும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எல்லாமே கிடைக்குது சமத்துவமின்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்களாம் இப்போ வந்து நேற்று நிறைய ஃப்ளைட்ஸ் கேன்சல் ஆனதுனால நிறைய பேசஞ்சர்ஸ்லாம் அப்படியே கோமா அவங்கள நோக்கி கேள்விலாம் கேட்டுட்டு இருந்தாங்க இப்போ எல்லாருக்கும் நாங்கள் பணத்தை ரீஃபண்ட் பண்ணுறோம் இல்லை டேட்டு மாற்றி தரோன்னு சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க ஓகே என்னன்னா இப்போ இருபத்தஞ்சு பேரை டிஸ்மிஸ்ஸும் பண்ணிடுறாங்க நாலு மணிக்கெல்லாம் ஆஜராகணும்

காலை முதல் மாலை வரை போனை நோண்ட வேண்டியது இரவு வந்ததும் தனிமையில் எதிர்காலத்தை பற்றி நினைத்து அழுக வேண்டியது போக போக வெயில் குறைய வாய்ப்பு இருக்கு வெதர்மேன் மக்கள் அப்படி ஒன்னும் தெரியலையே தினத்தனா பொலந்து கட்டுது அம்பானி உன்னை சேட்டர்ட் பிளைட் எல்லாம் கூட்டிட்டு போனேன் நன்றி உள்ளவனா இருந்தா அதெல்லாம் நினைச்சு சண்முகமணி அப்படி சண்முகமணி நமக்கு இனிமே எஸ்ஆர்எச் கூட பேட்ச் எதுவும் இல்லையே அவன் நேற்று ஒன்பது ஓவர்ல அடிச்சு ஜெயிச்சிருக்காங்களா அதனால எல்லா டீமும் பயப்படுறாங்க அரசியல் இன்னைக்கும் விருது நாலாவது நாளாக தட்டி பறிக்கிறார் எடப்பாடி படிச்சா அப்படி வாங்கினப் போல ஹார்ட்ரிக்கா வாங்கிட்டு இருந்த ஒரு வாரத்துல ஓகே அவருக்கே டஃப் குடுக்கணும் பறிச்சுகிட்டு இருக்காரு பிரதமர் மோடி அந்த அளவு அந்த தேர்தல் பிரச்சாரத்துல தெறிக்கி விட்டுட்டு இருக்காரா இல்லையா புரட்சி தமிழர் சஸ் புரட்சி பார இந்தியர் என்னன்னா மக்கள்னால சுபிச்சமா இருக்காங்க எங்க ஆட்சியில தேனாறும் பாலாறுமா ஓடுது மக்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்க மேம்படுத்தி அப்படிலாம் வந்து பேசியிருக்காரு இங்க ஓடுது இந்த வெளியில போய் பாத்தீங்கன்னா ஓடும் ஓடு குஜராத்ல பாத்தீங்கன்னா அது ஓடும் கங்கையில போய் பாத்தீங்கன்னா ஓடும் அது எல்லாம் எப்பவுமே ஓடிட்டாங்க நாங்க அங்கயே வர்றவங்க கொஞ்சம் ஊக்க மட்டும் பிடிச்சிருவோம் அங்க ஓடும் நாங்க அவங்க போக்க பிடிச்சிருக்கோம் இதெல்லாம் கேட்கறது எப்படி இருக்குன்னா என் பேச்சு விடிஞ்சா போச்சு சிரிச்சா போச்சு ரெண்டு விளையாடிக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரங்கள் மூலியுமாக அதனால என் பேச்சு விடிச்சா போச்சு அவார்ட் கோஸ்ட் டு பிரதமர் மோடி நன்றி வணக்கம்